Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் தொலைபேசி வாயிலாக எழுத்தாளர் மற்றும் வரலாற்று ஆய்வாளர் திரு கண்ணன் அவர்கள் இணைந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் நடராஜன், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் நடராஜன், சொல்லுங்க.
Okay sir. Sir, அமெரிக்காவை பத்தி நம்ம தொடர்ந்து நிறைய இன்டர்வியூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
அதுல நிறைய தகவல்கள் நீங்க பகிர்ந்திருந்தீங்க. ஆனா சமீபத்துல பாத்தீங்க அப்படின்னா அமெரிக்காவில் ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடித்திருக்கு. கலிபோர்னியா மாகாணத்துல அங்க இருக்கக்கூடிய மக்கள் அரசுக்கு எதிராக போராட்டத்தை முன்னெடுத்து போயிருக்காங்க. இந்த போராட்டம் எதனால உருவாச்சு சார்?
இல்ல, கலிபோர்னியா மாகாணம் மாநிலம் வந்து ரொம்ப பெரிய மாகாணம். அது வந்து கிட்டத்தட்ட தென்னிந்திய அளவுக்கு ஒரு பெரிய மாகாணம்.
ம். ஓகே.
அதுதான் அமெரிக்காவினுடைய மிக செல்வம் நிறைந்த பொருளாதார வளம் நிறைந்த ஒரு மாகாணம். அது தனி நாடா இருந்துச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு 7வது 8வது பொருளாதார பட்டியலில் முன்னேறி இருக்கிற நாடாக இருக்கும். அந்த அளவுக்கு அது ஒரு பெரிய மாநிலம்.
ஓகே.
அந்த மாநிலம் முழுக்க வந்து எந்த கிளர்ச்சியோ போராட்டமோ கிடையாது. அங்க லாஸ் ஏஞ்சலிஸ்ன்ட்டு ஒரு பெரிய நகரம் இருக்கு. அந்த நகரத்துல தான் அது வந்து உலக ஹாலிவுட் திரைப்படங்களின் திரைப்பட தொழிற்சாலைகளின் தலைநகரம்.
ம்.
லாஸ் ஏஞ்சலிஸ் ஒரு மிகப்பெரிய நகரம். அந்த நகரத்துல வந்து கடந்த வெள்ளிக்கிழமை இந்த அதிபர் Trump வந்த பிறகு சட்டவிரோதமாக குடியேறியவர்கள், சட்டவிரோதமாக அந்த நாட்டில் தங்கியிருப்பவர்கள், இவர்களை அப்புறப்படுத்தும் வேலையில் அவருடைய சட்டத்தை செயலாக்கும் நிறுவனங்கள் ஈடுபட்டு வருகின்றன.
ம். ம்.
அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பல இடங்கள்ல அவர்கள் வந்து சோதனை செய்து சட்டவிரோதமாக அங்கே பணியாற்றுபவர்கள், அந்த நாட்டில் குடியேறியிருப்பவர்கள், தங்கியிருப்பவர்கள், இவர்களை கைது செய்து ஒரு 40 பேரை ஒரு தடுப்பு காவல் நிலையத்துல வைத்துட்டாங்க.
ஓகே.
அது வச்ச உடனே அதுக்கப்புறம் அது எதிர அவர்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், அவர்கள் இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கிளர்ச்சி வெளியில ஒரு போராட்டம் தொடங்கியது.
ஓகே.
அது அந்த போராட்டத்தை வந்து கலிபோர்னியாவுடைய கவர்னர், அப்புறம் லாஸ் ஏஞ்சலிஸினுடைய மேயர், இவர்களெல்லாம் உள்ளூர் காவல்துறையை வைத்து அதை சமாளிப்பதற்கு அவர்கள் முயன்று வருகிற நேரத்தில் சட்டம் ஒழுங்கு கைமீறி விட்டது, மாநில நிர்வாகம் அதை ஒழுங்குபடுத்த தவறிவிட்டது அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு கருத்தை சொல்லி அதிபர் Trump வந்து இதற்காக நான் வந்து ஃபெடரல் ட்ரூப்ஸ், NationalGuard, அதாவது இராணுவம் கிடையாது, இராணுவத்திற்கு கீழே இருக்கிற ஒரு அமைப்பு,
ம். ம். தேசிய பாதுகாப்பு படைன்னு சொல்றாங்க. அதான்.
தேசிய பாதுகாப்பு படை, நேஷனல் கார்டுன்னு அப்படி அப்படி வச்சுக்கலாம்.
ம். ம்.
அவர்களை வந்து ஒரு அவர்களை நான் அனுப்ப போறேன் அப்படின்னு சொன்னாரு. அதை வந்து அந்த மாநில கவர்னரும் சரி, லாஸ் ஏஞ்சலிஸினுடைய மேயரும் சரி, இது தவறு, நீங்கள் நினைப்பது போல் இங்கு சூழல் இல்லை, நீங்கள் அனுப்பினால் சூழல் வந்து மோசமாயிடும், அவர்களுடைய வருகையும் அவர்கள் இங்கே இருப்பதும் வந்து கிளர்ச்சியை உண்டாக்கும், இந்த கிளர்ச்சியை நாங்கள் கட்டுப்படுத்திடுறோம் இந்த போராட்டங்களை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
ம், ம்.
அது சட்டவிரோதமானது என்று இருவரும் சொன்னார்கள்.
புரியுது.
இவங்க வந்து இந்த கவர்னர் வந்து அதை கொண்டு போய் நீதிமன்றத்திற்கு கொண்டு போயிருக்கிறார். இவர்கள் இது சட்டவிரோதமா அதிபர் செய்கிறார், அதிபர் Trump செய்கிறாருன்ட்டு. ஸோ இதுக்கிடையில 2000 தேசிய பாதுகாப்பு படையினரை அவர் அனுப்பியிருப்பதாக ஒரு தகவல்.
வழக்கு போட்டிருக்கு. ஆமா.
இந்த புது தகவல் வந்து 700 ராணுவ வீரர்களையும் அவர் அனுப்ப போவதாக தகவல்.
மரைன் வீரர்கள்.
ஆமா, மரைன்ஸ்னா ராணுவ வீரர்கள், அவர்களுக்கு மரைன்ஸ்ன்னு பேர்.
ம். ஓகே.
ஸோ முழு இராணுவத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
இதற்கு முன்பு இது மாதிரியான ஒரு உதாரணம் இருந்திருக்கிறதா என்று பார்த்தால், இராணுவ வீரர்களை அனுப்பிய அளவுக்கு அனுப்புகிற அளவுக்கு ஒரு நிலை இருந்ததா என்று எனக்கு தெரியாது. ஆனால் தேசிய பாதுகாப்பு படையை பல தருணங்களில், ஒரு சில தருணங்களில் மாநில அரசினுடைய ஆளுநருடைய ஒப்புதலோடு பெடரல் அரசு அனுப்பியிருக்கிறது.
ம். ஓகே. நம்ம படிச்சதுல தெரிஞ்சது என்னன்னா சார், அதாவது மாகாணத்தினுடைய அனுமதி, அந்த மாகாணத்துல யார் அதிகாரிகள் இருக்காங்களோ அவங்களோட அனுமதி இல்லாம 1965ல இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது.
ஆமா, 65ல வந்து சூழல் வேற. இதற்கு முன்பு சமீபத்துல 2020ல ஒரு கருப்பு அமெரிக்கரை போலீஸ் அதிகாரிகள் அடித்து கொன்று விட்டார்கள் என்பதனால் நாடு முழுக்க லாஸ் ஏஞ்சலிஸ் குறிப்பாக பெரிய கிளர்ச்சியும் போராட்டமும் நடந்தது.
ம். ம், ம்.
அதை கட்டுப்படுத்துவதற்காக அந்த மாநில ஆளுநர் அதிகாரிகளுடைய ஒப்புதலோடு தேசிய பாதுகாப்பு படை போய் அந்த கிளர்ச்சியை அடக்கியது.
ம், ம்.
65ல் நடந்த போராட்டம் என்பது வேறு. அது வந்து 65 வரைக்கும் அவங்களுடைய அமெரிக்காவுடைய சிவில் ரைட்ஸ் ஆக்ட்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் இருக்கு. அந்த சட்டத்தின் கீழ்
ஓகே.
கலவையாக, அதாவது ஒன்றிணைக்கக்கூடிய முயற்சி, செக்ரிகேஷன். அது வரைக்கும் கருப்பர்கள் தனியாகவும் வெள்ளையர்கள் தனியாகவும் படிப்பார்கள்.
ம், ம்.
இதை வந்து அந்த சிவில் ரைட்ஸ் ஆக்ட் அதை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்தது.
ஓகே.
ஒரே வகுப்பில் கருப்பர்களும் வெள்ளையர்களும் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு நிலையை அந்த சட்டம் உருவாக்கியது. அதற்கு எதிர்ப்பு இருந்தது அலபாமாவில், யூனிவர்சிட்டி ஆஃப் அலபாமாவில்.
ஓகே. ம்.
அந்த உள்ளூர் ஆளுநர் அந்த சட்டத்தை நிறைவேற்ற எதிர்ப்பு தெரிவித்தார்.
ஓகே.
அதாவது தொடர்ந்து பிரிவினை இருக்க வேண்டும் இரண்டு தரப்புக்கும் என்று அவர் எண்ணினார்.
ம், ம்.
அவரை மீறி அதனால் அப்போதைய ஜான் எஃப் கென்னடி அவர் அதிபராக இருந்தார்.
ம்.
அவர் அந்த தேசிய பாதுகாப்பு படையினரை அனுப்பினார். அப்படித்தான் அந்த நாடு இந்த கருப்பு சிக்கலை இப்போ அதிபர் Trump பயன்படுத்தி இருக்கிற சட்டம் வந்து ஒரு 18ஆம் நூற்றாண்டு சட்டம். அந்த சட்டம் என்ன சொல்லுது? கிளர்ச்சியை எதிர்க்கக்கூடிய சட்டம், 1807 வரையறுக்கப்பட்ட சட்டம். அது வந்து பெரிய கலகக்காரர்கள், பெரிய நாட்டினுடைய இறையாண்மையை தட்டி கேட்பவர்கள், பிரிவினைவாதிகள், இந்த மாதிரியான ஆட்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்ட ஒரு சட்டத்தை, 18ஆம் நூற்றாண்டு சட்டத்தை அவர் பயன்படுத்தி இப்போது இந்த தேசிய பாதுகாப்பு படையினரை இப்பொழுது இராணுவ வீரர்களை அனுப்பவும் அவர் திட்டமிட்டிருக்கிறார், முன்பு அனுப்பி வைத்தார்.
ம். ஓகே.
இதை அவர்கள் சட்டவிரோதமாக அந்த மாநில ஆளுநரும் மற்றவர்களும் எதிர்க்கிறார்கள்.
சார், அங்க இதை போராடக்கூடிய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு இனவெறியோட Trump அவர்கள் நடந்துக்கிறாரு. குறிப்பா மெக்சிகோ மக்களை தான் குறிவைத்து தாக்கப்படுறாங்க. அவங்க கிட்ட உரிய ஆவணங்கள் இருந்தாலுமே அவங்க வந்து கைது செய்யப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த போராடக்கூடியவங்க சொல்றாங்க. அது உண்மைதானா சார்? Trump அவர்கள் இனவெறியோட செயல்படுறாருன்னு நினைக்கிறீங்களா நீங்க?
அவருக்கு நிறைய பேர் நிறைய பெருமளவு வாக்களித்து அவரை வெற்றி பெறச் செய்தவர்களில் லத்தீன் இன மக்கள், லாட்டினோ மக்கள், மெக்சிகன் பெருமளவு இருக்கிறார்கள்.
ம். ம்.
அதனால் அவர்களுக்கு எதிராக அவர் செயல்படுவார் என்று என்னால் எண்ண முடியவில்லை. லாஸ் ஏஞ்சலீஸில் பெருமளவு இருப்பவர்கள் மெக்சிகோவிலிருந்து வந்த குடியேறிகள்.
ம். ஓகே.
அதனால் இந்த சட்டவிரோதமாக அவர் எடுக்கும் இந்த நடவடிக்கை, இந்த சோதனைகளில் அவர்கள் அதிகமாக சிக்குவது என்பது புரிகிறது நமக்கு.
ம். ம்.
அதனால் இதுல ஒரு இன கண்ணோட்டத்தோடு அவர் இதை அணுகுகிறார் அல்லது அவர் தூண்டுதலின் பேரில் அவருடைய கீழ் பணியாற்றும் அதிகாரிகள் செயல்படுகிறார்கள் என்று நான் எண்ணவில்லை. எனக்கு போதுமான அளவு தகவல் இல்லை.
ம். ஓகே.
அதுபோல் இதுவரை நான் மேலை நாட்டு செய்தி ஊடகங்களில், செய்தித்தாள்களில் படிக்கவில்லை.
ம்.
ஆனால் இந்த தேசிய பாதுகாப்பு படையை அனுப்ப வேண்டிய அவசியமில்லை, அங்கு போராட்டம் கட்டுக்கு வந்துவிட்டது என்று பல பேர் எழுதுகிறார்கள்.
ம். ஓகே.
இது தேவையில்லாமல் அந்த கேவின் நியூசம் என்ற அந்த கலிபோர்னியாவினுடைய ஆளுநர் டெமோக்ராட்டிக் கட்சியைச் சேர்ந்தவர். அவர் மிக பிரபலமான ஒரு அந்த எதிர்கட்சியினுடைய தலைவர்களில் ஒருவர்.
ஓகே.
அடுத்து அவர் அந்த நாட்டினுடைய அதிபராக கூட போட்டியிடலாம், அவர் அதிபர் பதவிக்கு வரலாம் என்று எண்ணப்படுபவர்.
ம். ம்.
அவர் Trump எடுக்கக்கூடிய பல கன்சர்வேட்டிவ், பழமைவாதியான, பழமை பொருந்திய நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பானவர். ஃபார் இன்ஸ்டன்ஸ், சுற்றுச்சூழல் தொடர்பாக Trump எடுக்கக்கூடிய, சுற்றுச்சூழலுக்கு எதிராக Trump எடுக்கக்கூடிய எல்லா முயற்சிகளையும் எதிர்ப்பவர் அவர்.
ஓகே.
அதனால் ட்ரம்ப்புக்கும் அவருக்கும் பெரிதான ஒரு உறவு இருப்பதாக சொல்ல முடியாது. அவர்கள் எதிரும் புதிருமாக இருப்பவர்கள் அரசியல் கண்ணோட்டத்திலையும். அந்த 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 இதனால் ஒருவேளை இந்த நடவடிக்கைகளில் Trump ஈடுபடுகிறார்களோ என்று சந்தேகிப்பவர்களும் உண்டு.
Okay sir. இப்ப அவங்க அந்த போராட்டக்காரர்கள் சொல்லக்கூடிய இன்னொரு வாதம் என்னவா இருக்குன்னா, இப்ப அமெரிக்காவுல 97 விழுக்காடு பேர் வந்து குடியேறிகள் தான். வெளிநாடுகள்ல இருந்து வந்தவங்க தான். 3% மக்கள் தான் அந்த மண்ணின் மைந்தர்கள் வாழ்றாங்க. அப்படி பார்த்தோம்னா, இவரோட பூர்வீகமே ஜெர்மனி தான். Trump உடைய மூதாதையர்கள் ஜெர்மனில இருந்து வந்தவங்க. அப்படி பார்த்தா இங்க அமெரிக்கால யாருமே இருக்க முடியாது அப்படின்னு கேக்குறாங்க. ஸோ அத பத்தி உங்களுடைய கருத்து என்னவா சார் இருக்கு?
350 ஆண்டுகளுக்கு முந்தி போக வேண்டியிருக்கு. அதைத்தான் அந்த வாதம் தான் அவங்க வைக்கிறாங்க. அப்படி வந்து நம்ம வரலாற்றை திரும்பி கொண்டு போக முடியாது.
ம்.
அப்படி வந்து அந்த மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய ஒரே ஆட்கள் செவ்விந்தியர்கள் தான். அவர்கள் தான் அந்த மன்னனுடைய மைந்தர்கள்.
ம். ம்.
அவங்க எல்லாருமே குடியேறிகள் தான்.
ம்.
பட் இது 350 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு கதை.
ஓகே. ஆமா.
வரலாற்றை நாம் மீண்டும் திருப்பி 350 ஆண்டுகளுக்கு கொண்டு போக முடியாது.
ம்.
அமெரிக்கா வந்து இன்னைக்கு உலகத்தினுடைய ஒரே வல்லரசு, மிக பலமான ஒரு நாடு, பொருளாதார ரீதியாக முதலிடத்தில் இருக்கும் ஒரு நாடு.
ம்.
அந்த நாட்டு தங்களுடைய வாழ்வை வளப்படுத்திக் கொள்வதற்காகவும் பொருளாதார மேம்பாட்டுக்காகவும் பலர் அங்கே குடியேற வேண்டும் என்று எண்ணுகிறார்கள்.
ஓகே.
அதற்கு சட்டப்பூர்வமாக குடியேறுவதற்கு 1000 வழிகள் இருக்கின்றன.
ம்.
முதலீடு செய்து குடியேறலாம். அந்த நாட்டினுடைய நிரந்தர ரெசிடென்ட்,
ம். ம்.
நீங்கள் பெர்மனன்ட் ரெசிடென்ட் என்ற அந்த அந்தஸ்தை பெறலாம்.
ம். ம்ஹ்ம்.
பின்பு நீங்கள் பிரஜையாக மாறலாம்.
ஓகே.
இதெல்லாம் இருக்கு. இது தவிர வந்து வேலை வாய்ப்புகள் கிடைத்து அந்த வேலை வாய்ப்புகள் மூலமாக நீங்கள் அதற்கு பிறகு அந்த நாட்டினுடைய பிரஜையாக ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் திருமணம் மூலம் பிரஜையாக ஆவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் பல வழிகள் இருக்கின்றன. சட்டப்பூர்வமாக நீங்கள் அந்த நாட்டினுடைய குடியுரிமையை பெறுவதற்கு பல வழிகள் இருக்கின்றன. பிறப்பாலும் பெற முடியும்.
ம்.
நீங்கள் வந்து அங்கு சுற்றுலா பயணியாக செல்கிறீர்கள், அங்கே உங்களுடைய மனைவிக்கு ஒரு குழந்தை பிறக்கிறது என்றால் அந்த குழந்தை பிறந்த அடுத்த நொடியிலிருந்து அந்த நாட்டினுடைய பிரஜை. இது எந்த மேலை நாட்டிலும் இல்லாத ஒரு முறை.
ஓகே.
இதெல்லாம் இருக்கு. ஆனால் சட்டப்பூர்வமாக சட்ட ரீதியாக குடியுரிமை பெறுவதற்கு நீண்ட நாட்கள் ஆகின்றன. இந்த வழிகள் மிகுந்த துன்பத்திற்கும் சிரமத்திற்கும் ஆன வழிகள்.
ம்.
அதனால் குறுக்கு வழியில் அந்த நாட்டினுடைய பிரஜையாவதற்காக நிறைய பேர் முயல்கிறார்கள்.
ம்ஹ்ம்.
அந்த நாட்டுக்கும் மெக்சிகோ நாட்டுக்கும் மிகப்பெரிய ஒரு எல்லை இருக்கிறது. நூற்றுக்கணக்கான மைல்கள் அந்த எல்லை விரிந்திருக்கிறது. அந்த எல்லை வழியாக பல பேர், பல சட்டவிரோதமாக மெக்சிகர்கள், மெக்சிகோ நாட்டைச் சேர்ந்தவர்கள், மெக்சிகோ வழியாக வந்த மற்ற நாட்டைச் சேர்ந்தவர்கள், இந்தியர்கள் உட்பட அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக நுழைந்து அந்த நாட்டில் இருக்கிறார்கள்.
ம். ம்.
Trump அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தின் போதே இதை மையமாக வைத்து அவர் பரப்புரை செய்தார்.
ம்.
நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த மாதிரி சட்டவிரோதமாக இருப்பவர்களை நான் வெளியே அனுப்பி விடுவேன் என்றார். கிட்டத்தட்ட ஒரு 16 லட்சம் பேர் இந்த மாதிரி, 14லிருந்து 15 லட்சம் பேர் இந்த மாதிரி சட்டவிரோதமாக அங்கு இருப்பார்கள் என்று ஒரு கருத்து இருக்கிறது. இது வந்து பொதுவான ஒரு கருத்து, பல பேர் அதை ஒப்புக்கொள்ளுகிறார்கள்.
ஓகே.
Trump மாதிரி 3 மடங்கு பேர் இருப்பதாக தன்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தின் போது சொல்லி வாக்கு கேட்டார். அவர் கிடைத்த பெருமளவு வாக்குகள் இது ஒரு பிரச்சனையாகவும் இந்த பிரச்சனையை தீர்க்கக்கூடிய திறமையும் தகுதியும் இவருக்குத்தான் இருக்கு என்று எண்ணியவர்கள் போட்ட வாக்குகள்.
ம். ம்.
இதுவும் பொருளாதாரத்தையும் மையமாக வைத்துத்தான் அவர் பிரச்சாரம் செய்தார். அதைத்தான் அவர் என்ன சொன்னாரோ அதை செய்கிறார். அதை வந்து அதை வந்து நியாயமாக செய்கிறாரா இல்லையா என்பது எனக்கு தெரியவில்லை. இங்கிருந்து பார்க்கும்பொழுது எனக்கு தெரியவில்லை.
ஓகே. அவர் என்ன சொல்றாருன்னா, இது வந்து கூட்டாட்சி தத்துவத்துக்கு ஆபத்து வருது, அதனாலதான் நான் இந்த நடவடிக்கை எடுக்கிறேன், நாட்டினுடைய இறையாண்மையை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு ஆபத்து வந்துருச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்லை, நான் அப்படி நினைக்கல. அதாவது அப்படி நினைக்கல.
ம்.
அவர் வந்து ஒரு கன்சர்வேட்டிவ் ஆன ஒருவர். அவர் வலதுசாரி சிந்தனைகளை உடையவர்.
ஓகே.
அதனால அவர் அதை தான் சொல்லுவார். அவர் அப்படித்தான் சொல்லுவார். அமெரிக்கர்கள், அதாவது அந்த நாட்டில் உங்களுக்கு வந்து குறைவான சம்பளத்தில் வேலை செய்பவர்கள், இந்த மாதிரி வந்து இருப்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள் அந்த நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கு உறுதுணையாக இருக்கிறார்கள்.
ம். ஓகே.
இவர்களை எல்லாம் ரெகுலரைஸ் செய்வது அந்த நாட்டுக்கு ஒரு வகையில் ஒரு அம்னஸ்டி, பொது மன்னிப்பு கொடுத்து இவ்வளவு நாள் இருந்தவர்கள் இவர்களுக்கு குடியுரிமை பரிசீலிக்கப்படும் என்றெல்லாம் சொல்வதுதான் அவர்களை முழுமையாக அந்த நாட்டோடு சேர்த்துக் கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
ம்.
10, 20, 30 ஆண்டுகள் எல்லாம் சட்டவிரோதமாக இருப்பவர்கள் அந்த நாட்டில் இருக்கிறார்கள்.
ஓகே.
அவர்களுக்கு அவர்களோடு அவர்கள் எங்கிருந்து வந்தார்களோ அவர்களுடைய பூர்வீக நாட்டோடு இருக்க தொடர்பெல்லாம் அற்று போய்விட்ட பல பேர் இருக்கிறார்கள்.
ம்.
ஸோ இந்த எல்லைகளை காக்க அவர் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எப்படி வரவேற்கப்பட்டதோ, இன்று பெருமளவு இந்த மாதிரி சட்டவிரோதமாக குடியேறிகள் வருவது ஏறக்குறைய நின்று போய்விட்டது.
ஓகே. புரியுது.
ஏறக்குறைய அவர் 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 எடுத்த நடவடிக்கைகள் காரணமாக அங்கு இருப்பவர்களை அவர் திருப்பி அனுப்புவதற்கு பதில் அவர்கள் அந்த நாட்டு பொருளாதாரத்தோடு அவர்கள் இணைந்திருக்கிறார்கள்.
ம்.
அவர்களை எப்படி ஏற்றுக்கொள்வது, அவர்களை எப்படி அந்த நாட்டோடு இணைத்துக் கொள்வது என்பதை பற்றியெல்லாம் சிந்திக்கலாம். ஆனால் அது ஒருவேளை நாம் அங்கு சென்று விட்டால் பொது மன்னிப்பின் கீழ் எப்போதாவது நாம் அங்கு குடியுரிமை பெற்றுவிடலாம் என்று பல பேரை தூண்டிவிட்டு விடுமோ என்ற அச்சமும் அவருக்கு இருக்கலாம்.
ம்.
அதனால் இதுதான் இன்றைய சூழல் அங்கு.
அதாவது இப்ப இந்த சூழல் பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேர் போராட்டம் பண்றாங்க, அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் தாக்கப்படுறாங்க, ரப்பர் குண்டு, பெப்பர் ஸ்ப்ரே எல்லாம் அடிக்கிறாங்க அவங்க மேல. இது வந்து மக்களையுமே போராட்டத்துக்கு இன்னுமே தூண்டும், உள்நாட்டு போர் மூழும் அபாயம் இருக்கு அமெரிக்கால அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை இல்லை, அந்த நாடு மிகப்பெரிய நாடு. அது இந்தியாவை போல் ஏறக்குறைய 3 மடங்கு பெரிய நாடு, நிலப்பரப்பு உள்ள நாடு.
ம்.
இந்தியாவில் உள்ள மக்கள் தொகையை போல் 3 அல்லது 4ல் 1 பகுதி மட்டுமே இருக்கக்கூடிய நாடு.
ம்.
அந்த அந்த நாட்டினுடைய விஸ்தாரமும் விரிவும் அந்த நாட்டினுடைய குறைவான மக்கள் தொகையும் இது மாதிரி ஒரு சூழலை உருவாக்கும் என்று நான் எண்ணவில்லை.
ஓகே.
அதனால் இது பஞ்சாபில் ஒரு பெரிய கிளர்ச்சி நடக்கிறது அல்லது காஷ்மீரில் கிளர்ச்சி நடக்கிறது என்றால் அது தமிழகம் வரை பரவும் என்று நாம் எண்ண மாட்டோம் அல்லவா?
ஆமா.
வெளியிலிருந்து பார்ப்பவர்களுக்கு அப்படி தோணலாம், இந்தியா முழுக்க இது பத்திக்குமோன்ட்டு அவங்க நினைக்கலாம்.
ஓகே. ம்.
அந்த மாதிரியான ஒரு கருத்தை சில பேர் கொண்டிருக்கலாம். எனக்கு அப்படியெல்லாம் தோணலை. இது வந்து நின்றுவிடும். இன்னைக்கு அவர் அனுப்பிய தேசிய பாதுகாப்பு படையினர் அங்க எந்த நடவடிக்கையும் எடுக்கல. அவங்க போய் பார்த்துட்டு இருக்காங்க, அங்க நின்று கொண்டிருக்கிறார்கள்.
ஓகே.
அவர்கள் வெறுமனே பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் யாரையும் கைது செய்யவில்லை. அவர்கள் எந்த நடவடிக்கையும் இதுவரை எடுக்கவில்லை. உள்ளூர் போலீஸ், லாஸ் ஏஞ்சலிஸ் போலீஸ் தான் இதுவரை நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு வருகிறது. அமைதி திரும்பி இருக்கிறது என்று சொல்லுகிறது.
Okay sir. இப்போ Trump அவர்கள் சொன்னாரு, இந்தியா பாகிஸ்தான் போரையே நான் தான் நிப்பாட்டினேன், அமைதியை நிலைநாட்டினேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஆனா உங்க நாட்டுல இருக்கக்கூடிய பிரச்சனையே உங்களால கட்டுக்குள்ள கொண்டு வர முடியல, 4 நாள் ஆகுது அப்படிங்கிற மாதிரி அவரை நோக்கி விமர்சனமும் இருக்கு. அந்த விமர்சனம் சரிதானா?
இல்ல, அது சரியான விமர்சனம் கிடையாது. ஏன்னா இது வந்து ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் ஒரு இரண்டு நாடுகளுக்கு மத்தியில் இருக்க போரையும் வந்து ஒன்றாக்குவது என்பது தவறான ஒரு அணுகுமுறை.
ஓகே.
மிகப்பெரிய மேயர்களாகட்டும் அல்லது ஆளுநர்களாகட்டும் அல்லது அதிபர்கள் கூட ஆகட்டும், சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை சமாளிப்பது என்பது ஒரு போரை சமாளிப்பதை விட, ஒரு போரை முன்னின்று நடத்துவதை விட சிரமம் என்று நான் எண்ணுகிறேன். இது எப்படி அது கத்தி மேல் நடக்கிறது மாதிரி.
ம்.
அதனால எப்படி இந்த பல நம்ம சென்னையிலேயே சில கமிஷனர்கள், போலீஸ் கமிஷனர்கள் தங்களுடைய பதவிகளை இழந்திருக்கிறார்கள். இங்கே நடந்த கலவரங்களை அவர்கள் அணுகிய முறையில் அந்த கலவரங்கள் உடனே அடக்கப்படவில்லை என்று ஆட்சியாளர்கள் கருதி அவர்களை நீக்கியதெல்லாம் நடந்திருக்கிறது தமிழகத்திலேயே, மற்ற இடங்களிலும் இந்தியாவில் நடந்திருக்கிறது.
Okay. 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 Okay.
அதனால போரையும் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனையும் ஒன்றாக பார்ப்பது என்பது சரியில்லை என்று நான் எண்ணுகிறேன்.
Okay sir. எங்களோட இணைந்து இந்த அமெரிக்காவில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனை, அந்த ரயாட், அது குறித்து நிறைய தகவல்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப நன்றி சார் எங்களோட இணைந்ததற்கு.